கலையுரைத்த கற்பனையே நிலையா கொண்டாடுற கண்மூடி பழக்கமெல்லாம் மண்மூடி போகட்டும், நால்வருணம் ஆசிரம தர்மம் எல்லாம் புள்ள விளையாட்டுன்னு சொன்னாரு. கருணையில்லா ஆட்சி கடுகி ஒளிஞ்சிடணும், அருள் நயந்த சன்மார்க்கர்தான் ஆளணும்னு முழங்கினாரு. இது ஏதோ ஒரு சமூக புரட்சியாளனோட ஆவேச டைலாக் மாதிரி தோணுதில்ல? இல்லப்பா, இது வடலூர் வள்ளலார் இராமலிங்க அடிகளார் சிந்தனையிலே உதிச்ச சீரிய கருத்துக்கள். சித்தர்கள், ஞானிகள், இறை தூதர்கள் எல்லாரும் வந்த காலத்துல மக்களின் வாழ்விலே ஒளியேற்ற, அறியாம இருள அகற்றத்தான் இப்படி நல்வழி போதிச்சாங்க. ஒன்று ஆயிரம் எட்டு நூறு இருபத்து மூன்று அக்டோபர் ஐந்தாம் தேதி சிதம்பரம் அருகே மருதூர் குட்டி ஊர்ல தான் பிறந்தார் அடிகள். பள்ளி படிப்பு கிடையாது. ஆனா தன் முயற்சியால தமிழ்ல புலமை, ஆன்மீக சித்தாந்தம் எல்லாமே கைப்பற்றினார். மருத்துவத்திலையும் ஆராய்ச்சி பண்ணினார். உடலை தூய்மையா வைத்துக்கிட்டு இறைவனை ஜோதி வடிவில அறிவதுதான் சன்மார்க்க நெறி. சாதி மதபேதம் இல்லாத வழி. அதனாலேயே மறுமலர்ச்சி பண்ணினாரு. அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனி பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி, இதுதான் அவர் தாரக மந்திரம். தொடக்கத்துல உருவம் பாவிச்சார், பின்னாடி அருவம்னு சொன்னார். இறைவனை ஜோதி வடிவிலே கண்டார். அந்த ஜோதிக்கே உருவத்தன்மையும் இருக்கு, அருவத்தன்மையும் இருக்கு. கண்ணால பார்த்தா தெரியும், ஆனா கையால பிடிக்க முடியாது. அதுதான் அவர் சொன்ன இறை வடிவு. கண்மூடி பழக்கமெல்லாம் மண்மூடி போகட்டும்னு சொன்னாரு. உயிர்களுக்கு கேடு விளைவிக்கிற பகுத்தறிவுக்கு புறம்பான பழக்கங்களை சாடினாரு. தம் பாதையை தானே அமைத்தார். அதுல உலகமே சேரணும்னு அழைத்தார். வாடிய பயிரை கண்ட போதெல்லாம் வாடினேன்னு பாடினாரு. ஜீவகாருண்யம்தான் அவரோட உயிர்கொள்கை. அனைத்து உயிர்களிடத்தும் காட்டும் கருணையே ஜீவகாருண்யம்னு விளக்கமா சொன்னாரு. ஜீவகாருண்யம் இல்லாமே எந்த ஆன்மீக லாபமும் கிடையாது. அதனால சன்மார்க்க நெறியையே உயிரோட ஒத்து போற்றினார். அதுக்காக சமரச சுத்த சன்மார்க்க சங்கம்னு அமைப்பு உருவாக்கினாரு. அதுல சாதி, மதம், குலம், தேசம் எதுவுமே பாத்துக்காம ஒழுகணும்னு வற்புறுத்தினார். கடை விரித்தேன் கொள்வாரில்லைன்னு சொன்னாரு. அவரோட காலத்திலேயே சமுதாயம் அவர் சொல்லுறத பின்பற்றலைங்க. ஆனாலும் மெல்ல மெல்ல அரசியலோட கூட அவர் சிந்தனைகள் ஏற்கப்பட்டு இன்று மேடைகள்ல கூட முழங்குது. பகுத்தறிவாளர்களும் கடவுள் மறுப்பாளர்களும் கூட வள்ளலாரோட சீர்திருத்த கருத்துக்களை தவிர்க்க முடியாத நிலை வந்துடுச்சு. வடலூர்ல இன்னிக்கூட தைப்பூசம் திருநாள்ல வள்ளலார் நினைவு பெரியா கொண்டாடுறாங்க. சுற்று கிராமங்களிலிருந்து வள்ளலார் கொடியோட வண்டிகள், தானியங்கள், கனிகள் எல்லாம் வந்து குவியும். இலவச உணவு, சமத்துவ பூமியா வடலூர் அந்நாள்ல மின்னிடும். அந்த சிந்தனை பாரத பூமியிலே பரவணும். எல்லா உயிர்களும் இன்பமா வாழணும். வாழ்க வளமுடன். திருச்சிற்றம்பலம்.